ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? யூடியூப் பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வீடியோஸ் பண்ணி. பட் இப்போ வந்ததுக்கான காரணமும் உங்களுக்கு தெரியும். பட் அதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எந்த வீடியோவுக்கும் வந்து ஃபுல்லாக பாருங்கன்னு சொல்ல மாட்டேன். இந்த வீடியோவுக்கு ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னா கொஞ்சம் பேசணும் உங்கள்கிட்டையும், சரியா? அதனால தான். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது இந்த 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 விஷயங்களை வந்துட்டு நான் சீ அப்படின்னு ஒதுக்கி வச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது நான் வீடியோஸ் பண்ணி. அப்படி நான் காசு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா கண்டிப்பாக நான் வந்துட்டு அவங்களுக்கு டெய்லி வீடியோ போட்டு தொடர்ந்து நான் வந்து இது பண்ணியிருக்கலாம். அது தேவையில்லை. இப்போ வரத்துக்கான காரணம் ரீசன்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு மூதேவியும் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நிறைய ட்ராமா பண்ணிச்சிங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் திருந்திட்டோம், என் பிள்ளைகளுக்காக தான் நான் வாழ போகிறேன் அப்படி இப்படிலாம் சொன்னான் அந்த நாரமுண்டை சூர்யா சிக்கா இந்த குரூப்பு. அப்போ அந்த திருச்சி சாதனாங்கிறவ வந்துட்டு நார்மலாக இதுங்க இதுங்க தான் பெரிய இதாக இருந்துச்சு, உங்களுக்கே தெரியும். அப்போது டம்மியாக இருந்த திருச்சி சாதனா இதுங்கெல்லாம் போனதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணிட்டா, நம்ம இந்த பவரை எடுத்துக்குவோன்ட்டு நல்லா காசு பார்க்க ஆரம்பிச்சிட்டான். காசு அவங்களுக்கெல்லாம் காசு தான்ப்பா. எப்பா நீங்களே ஒன்று பேசுங்க, இந்த பிரார்த்தல் பண்ணுற கேஸுக்கெல்லாம் காசு தான் முக்கியம். அவங்கள நீங்கள் வந்து எவ்வளோ தான் கமாண்டில் நீங்கள் இது பண்ணாலும், நீங்கள் கமாண்டு போட்டு திட்டினாலும் அதில் ஒரு துளி கூட அதுங்க கவலைப்படாது. ஏன்னா இதுங்கெல்லாம் வந்து தரங்கெட்ட குடும்பத்தில் பிறந்த நாதாரிங்க. யார் யார் சொல்கிறேன்னு தெரியுதில்ல, சிக்காவாகட்டும் சூர்யாவாகட்டும் அந்த நாதாரி சாதனாவாகட்டும். ஏன்னா இவங்க குடும்பத்துலேயும் பார்க்குறானுங்க. என்ன போய் இந்த இப்போ இவ பண்ணுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபேஸ்புக்கில் தான் நான் அதிகமாக இருப்பேன். இப்போ யூடியூப்பில் வராமல் இருக்கிறப்ப ஃபேஸ்புக்கில் தான் அதிகமாக இருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த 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 நார முண்டைங்கெல்லாம் இப்போ அதுக்குள்ளே வந்துட்டாலுவோ. எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வரதை விட ஃபேஸ்புக் பேஜுன்னு ஒன்று ஆரம்பித்து அதுக்குள்ளே வந்துட்டு அங்கே வந்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்காளுவோ. அதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேஜை பொறுத்த வரைக்கும் அன்லிமிட்டெடு. அன்லிமிட்டெடில் வந்துட்டு அதுலேயும் வருமானம் வருது. ரெண்டாவது வந்துட்டு அதில் வந்து எக்கச்சக்கமான ஃபாலோவர்ஸ் வரத்துக்கு, ஏன்னா இந்த ஃபாலோவர்ஸ் எல்லாம் எப்படி இவங்க வந்து இது பண்ணுறாங்கன்னா, செக்ஸுவலான விஷயங்களை ஆபாசமாக போடுறதுனால இந்த பசங்களுக்கு என்ன என்டர்டைன்மெண்ட் வேணும்ல, அப்போ இதுங்களை இந்த இந்த மாதிரி வீடியோஸை அவனுங்க பார்த்து அவனுங்க இது பண்ணுறானுங்க. அதனால் அவனுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கானுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அதே குடும்ப பெண்கள் சப்ஸ்கிரைப்லாம் அதிகமாக பண்ணலை, பசங்க தான். அதுலேயும் வண்ட வண்டையாக நார் நாராக கிழிச்சிக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ நான் வந்துட்டு சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தேன்னா நான் கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷமாக நான் வந்து பிரேக்கெலாம் விட்டுருக்க மாட்டேன். நான் நானும் வந்து வீடியோஸ் பண்ணியிருப்பேன், நிறையா பேசியிருப்பேன். அது தேவையில்லை. சாக்கடைங்களை எதுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் நான் இப்போ நோண்ட வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. இப்போது இன்றைக்கி நான் ரெண்டு நாளாக அந்த இந்த மூதேவிங்களை பேசணுங்கிறதுக்காக நான் ஃபேஸ்புக்கில் போட்டு பார்த்தேன். பட் அது வேறு உலகம், இது வேறு. ஏன்னா இந்த நாய்களுக்கு இதுதான் கரெக்டு. பேசுனா கரெக்டான பொசிஷனில் பேசணும்.
சில பேர் கமாண்ட்ஸில் இன்றைக்கி கமாண்ட்ஸ் நிறையா பேருக்கு படித்தேன்ப்பா. இனிமேல் கமாண்ட்ஸுக்கும் நான் வந்துட்டு வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நீங்கள் கமாண்ட்ஸில் நிறையா பேர் வந்து பேசுகிறீங்க, நிறைய விஷயங்கள் வந்துட்டு அவளுகளுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்குது. ஒரு பாசிட்டிவ் இல்லை, நெகட்டிவ் தான் இருக்குது. அதுலேயே தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னும் இந்த சைத்தானுங்க நிறைய வேலைகள். ஆனால் நிறைய வீடியோஸ் நான் பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக என் வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு நான் மேலேயே போடுறேன். அந்த வாட்ஸ்அப்பில் என்ன மாதிரியான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இல்லீகலாக நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான வீடியோஸ் மட்டும் என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, அதை நான் பார்க்குறேன். எல்லாத்தையும் க கச்சா முச்சான்லாம் அனுப்ப வேண்டாம். அதுக்கு தான் நம்பர். நான் எல்லாத்தையும் பார்க்க மாட்டேன். முக்கியமான வீடியோ அப்படிங்கிற வீடியோ எதுக்கு நான் அதை கேட்குறேன்னா அது உங்களுக்கு போக போக தெரியும், சரியா? அதனால் என் வாட்ஸ்அப் நம்பரு பழைய நம்பர் மாற்றிட்டேன், eight zero five six two five eight two six two அதில் தான் இருக்கும். நான் அதை இதுலேயும் போடுறேன். அதே மாதிரி இந்த திருச்சி சாதனாங்கிற ஒரு ஒரு சாக்கடை வந்து இந்த சாக்கடை என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து இந்த தமிழ் பெண்ணுடைய கலாச்சாரத்தை சீர்குலைக்கிற மாதிரி தான் இந்த முண்டை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒருத்தன் அதில் ஒருத்தன் கமாண்டு போட்டிருக்கான் அவளை பற்றி பேசுறதுக்கு. சினிமா நடிகையெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஆபாசமாக பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேறீங்க. இது பாவம் கிராமத்து பொண்ணு, இவ பாவமா, இந்த முண்டை பாவமா? சினிமாவில் என்ன காட்டு, சினிமா வந்துட்டு நீ தியேட்டருக்கு போய் பார்த்துட்டு அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் அதை பார்த்துட்டு நீ என்ன பண்ணுவ? சில சினிமாவில் வந்து இது ஆபாசத்தையே காமிக்க மாட்டாங்க, சில விஷயங்களை சொல்லுவானுங்க, எடுத்துக்காட்டாக சொல்லிவிட்டு அதை நம்ம திருத்திக்கிறதுக்கான விஷயங்கள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி படத்தையும் எடுத்துக்கலாம். இல்லீகலாக வரக்கூடிய விஷயங்களை நம்ம தூக்கி போட்டுடலாம். அது குடும்ப பெண்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் உள்ள பாரம்பரியமும் அப்படி ஏற்றுக்காது. அதுக்கு தான் சர்டிஃபிகேட் போடுவானுங்க. படத்துக்கு ஏன் சர்டிஃபிகேட் சென்சார் சர்டிஃபிகேட்னு கொடுக்குறாங்க தெரியுமா? சர்டிஃபிகேட் ஏன்னா வந்துட்டு அது ஒரு ஒரு மாதிரியான கிளுகிளுப்பான படம். யூஏ அப்படிங்கும்போது அது ஒரு மாதிரியான படம். You certificate அப்போ கொடுக்கும்போது அது ஒரு நல்ல தரமான படம். இதுதான் சர்டிஃபிகேட் அதிலே போட்டுருவோம். அப்போ பார்க்கக்கூடியது யார்? நம்ம தான் போய் தேட்டரில் போய் பார்க்குறோம். அப்போ முக்கால்வாசி அந்த ஏங்கிற சர்டிஃபிகேட் கொடுக்குற படத்தை பார்க்குறது பார்த்திங்கன்னா நார்மலாக குடும்ப குடும்பத்தில் உள்ளவங்க போக மாட்டாங்க. முக்கால்வாசி இந்த இளைஞர்கள், இந்த வயசு இப்போ இளவட்டங்க அந்த மாதிரி தான் போகும், சரியா? அந்த மாதிரி தான் இப்போ பிடிச்சி போட்டு இந்த இளைஞர்களை இந்த மூதேவி தன்னுடைய சம்பாத்தியத்துக்காக தான் உடம்பையும் தன்னுடைய விபச்சாரமான அந்த விஷயங்களையும் கண்ட கண்ட பசங்களை ரீல்ஸ் பண்ணி முத்தம் கொடுக்குறது, வயிற்றை காமிக்கிறது, அவங்களுடைய எல்லா விஷயத்தையும் காமிக்கிறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு கலாச்சாரங்கிற ஒரு சீர்கேட்டான ஒரு பெண் பெண்மணின்னா இவளுகளை தான் சொல்லணும். எல்லா பொம்பளையும் சேர்ந்தா இவளுகளோட நிலைமை என்ன ஆகும் தெரியுமா? நல் நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்துட்டு இவளுகளை வந்து கண்ணாம்னா நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஸ்ரீலங்காவிலேருந்து முதல் கொண்டு நிறைய பேர் இப்போ மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்போது இந்த வீடியோஸ் வந்து எங்கெங்கேயோ போகுதோ அங்கங்கெல்லாம் அவங்களுடைய கொந்தளிப்பு நிறைய பெண்களுக்கு இருக்குது. ஏன்னா நிறையா எல்லாருமே வந்துட்டு வீடியோஸில் பேச முடியாது, ஏன்னா அவங்க வீட்டில் இருப்பாங்க.
சரியா? ஒரு நல்ல குடும்பத்தில் இருப்பாங்க, நல்ல ஒரு விஷயத்தில் இருப்பாங்க, நல்ல ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கில் இருப்பாங்க. சரியா? அவங்களுக்கு நிறையா ஒர்க் இருக்கும். அப்போ அந்த சில டைமத்தில் இந்த யூடியூப்பு, இந்த ஃபேஸ்புக் அவங்க வந்து யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது அவங்களுக்குள்ளேயும் மனசுக்குள்ளே ச்சீ இப்படியெல்லாம் இருக்காளுவளே அப்படின்ட்டு. அப்போ அவங்களாலாம் பேச முடியாது, அவங்க வீடியோ போட்டு பேச முடியாது. அப்போது இதுக்குன்னு ஒரு ஆள் தேவை. அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து இந்த ஒரு வருஷமாக வரலை, இவ்வளோக பண்ணிக்கிட்டு தான் இருக்காளுக. அப்போனா நீங்கள் என்ன பண்ணி இப்போ பார்க்குறதுல நிறையா பேர் என்ன பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி வீடியோஸ் எடுத்து போட்டு காமிக்கணும். இந்த மாதிரி திட்ட மாட்டாங்க, அவளுக்கு என்ன பண்ணுறாளுங்க, அவளுக்கு இது பண்ணுறாங்க, அந்த மாதிரி ரிவ்யூ பண்ணுவானுங்களே தவிர அவளுகளை எதிர்த்தோ அவளுக்கு பண்ணுற தப்பை சுட்டி காட்டியோ போட மாட்டானுங்க. சும்மா அவனுங்க இதுக்காக, அவனுங்க யூடியூப் சேனலுக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக இவனுங்களும் இப்போ தான் பண்ணுறானுங்க. அதனால நான் வந்து அப்படி கிடையாதுப்பா, டாராக கிழிப்பேன். சரியா? நான் வரக்கூடாது, இந்த விஷயமெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் நாள் விட்டுட்டு நல்ல நல்ல விஷயங்களை எடுத்து போடலான்னு பார்த்தாக்கா இந்த நார முட்டைங்க இங்கே தான் சுற்றிக்கிட்டு கிடக்கு. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு முக்கியம். சரியா? க தேவடி ஆளுகளுக்கு, அதாவது பிரார்த்தல் பண்ணுறவளுக்கு இத்தனை சப்ஸ்கிரைபர் இத்தனை ஃபாலோவர்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து இவளுகளை வச்சு செய்கிறதுக்காகவும் அவனுடைய காமெடி என்டர்டைன்மெண்ட்டுக்காக முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா பசங்களுடைய சேனல்ஸில் வந்துட்டு இவளுடைய வீடியோ இவளுக்கு வீடியோஸ்லாம் போயிட்டுருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவனுங்க வந்து இளவட்டங்க, அவங்க வந்து பசங்களோட பேசிக்கிட்டு அந்த வீடியோஸை பார்த்து அவ அவளை வந்து நல்லா கழுவி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க, நல்லா ரசிப்பாங்க. ஏன்னா ஆன்டி வேரியன்ட் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அதனால் அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வழியில் நம்ம நான் போன தடவை நான் இருந்தப்போ அவள் என் மேலேயே இது பண்ணாலும் சரி. ஆனால் இந்த திருச்சி சாதனா முண்டை ஒரு வீடியோவில் என்ன தெரியுமா, என்ன ஊர் தெரியுமா, அவள் வந்து நஞ்ச நச்சனூரோ ஏதோ ஒரு ஊர், குளித்தலை பக்கத்தில் தான். அவள் ஸ்டேஷனில் குளித்தலையில் வந்து அவளுக்கு கூப்பிட்டு வார்னிங் பண்ணப்போ அவள் வீடியோஸ் போட்டிருந்தா, நான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட மாட்டேன் அப்படி இப்படின்ட்டு அந்த வீடியோஸும் இருக்குது. ஏன்னா இந்த வீடியோஸ்லாம் நான் சேகரித்து வச்சுருக்கேன், எல்லாமே இருக்குது. ஏன்னா இதெல்லாம் எப்போ தேவைப்படுமோ அப்பப்போ நம்ம வந்து வச்சுக்கணும். ஏன்னு வச்சுக்கலாம், இவளுக்கெல்லாம் நாரமுண்டையிலையும் ஒன்றா நம்பர் நாரமுண்டை. சரியா? தரங்கெட்ட தமிழ் பெண்களுடைய கலாச்சாரத்தை கெடுக்கக்கூடிய தேவடியாளுங்க. அப்படிப்பட்ட இவளுக இந்த சீரழிவு, இந்த இளைஞர்களுடைய சீரழிவு, இந்த வீடியோஸ் மூலியமாக பண்ணுற சீரழிவுக்கு இவளுகளுக்கு பதிலடி கொடுக்கணுன்னா நம்மளும் சில விஷயங்களை வச்சுக்கணும். அப்படி தான் இது. அதனால் யூ என்னுடைய வாட்ஸ்அப்பில் உங்கள் அவளுக்கு என்னென்ன பண்ணாலும் அது சின்ன ரொம்ப அனுப்புனீங்கன்னா நான் அதை பார்க்க மாட்டேன், அதை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். நான் கரெக்டான வீடியோவாக இருக்கும் அதை வைங்க. எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி நான் வந்து எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஏன்னா இவளுகளுக்கான நீங்கள் வந்து நினைக்கிறீங்க இவளுக்கெல்லாம் உள்ளே தூக்கி போ உள்ளே தூக்கி போட்டு உள்ளே தூக்கி போட்டு என்ன பண்ணுறாளோ, காசை எப்படியாவது கொடுத்துட்டு பெயிலில் வந்துடுறாளோ, திருப்பி இதே தான் பண்ணுறாளோ. இந்த இப்போ இந்த நாரமுண்டை திவ்யா கள்ளச்சி அவ கூட ஒரு ரெண்டு வீடியோஸும் ஒரு சேனலில் வந்துட்டு என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்கல்ல, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க கட்டரும்புலையும் இன்னொருத்துலையும். அப்போது நான் யாரு கூட அந்த அந்த ஃப்ராங்க் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது திவ்யா கள்ளச்சி அப்படிங்கும்போது அப்போது நான் சொன்னது அவங்க சொன்னது வேறு, ஆனால் நான் சொன்னது இது இது பண்ணுனா ஓகே Mannai Sathik வருவேன் கண்டிப்பாக அப்படின்னு பார்த்தப்ப தான் அவளை அடிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த வீடியோஸில் நீங்கள் ரெண்டு ஃப்ராங்க்லையும் பாருங்கள், திவ்யா கள்ளச்சி அடிக்கிற மாதிரி வீடியோஸு Mannai Sathik அடிக்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒத்துக்கிட்டு தான் நான் அதை வந்து இது பண்ணேன். ஆனால் அடி வாங்கினேன், நல்லா அடி வாங்குறது அது சேனலுக்காக பண்ணதும் அவளை தனிப்பட்ட முறையிலையும் கூப்பிட்டு நல்லா பேசி திட்டி கொஞ்சமாவது புரிய வைக்க பார்த்தோம். அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணால் அதெல்லாம் எடுத்துக்கிறது பணம் பணம் பணம். அப்படிப்பட்ட பணம் தான் இன்றைக்கி வந்து அவள் மத்திய சிறையில் உட்காந்துருக்கா. மதுரை மத்திய சிறையில் அவள், இன்னொருத்தி ஒருத்தி சித்ரா, இந்த இந்த மூதேவி பையன் ஒருத்தன் கண்டரவுளி கார்த்தி, அவன் வந்து இந்த பக்கம்ப்பா ராமநாதபுரம் பக்கம். இது இதுங்கெல்லாம் இதுங்கெல்லாம் சம்பாதிக்க அதே நிலமை தான் இப்போ வரக்கூடிய இவளுகளுக்கு. ஆனால் இவளுக்கெல்லாம் அதெல்லாம் பார்த்து பழகிட்டாளுப்பா. பிராத்தலுக்கு என்ன போலீஸ் ஸ்டேஷன்லாம் சாதாரணமா இல்லை ஒரு ஜெயிலு சாதாரணமா? ஏன்னா விரிச்சு காமிச்சிட்டு போயிட்டே இருப்பாளோ, போகிற வரவன்ட்டு எவன்ட்டையாவது விரிச்சிட்டு காசை வாங்கிட்டு அந்த காசை வச்சுட்டு என்ன வேணாலும் பண்ணுவாளோ. அப்படிப்பட்ட தரங்கட்ட மூதேவிகளுக்கு நம்ம பதிலடி கொடுக்க கொடுக்கத்தான் இவளுகளுக்கான கொட்டம் அடங்குமோ அடங்காதோ. ஆனால் இவளுக்கு புரியுதோ புரியலையோ இவ குடும்பத்தில் பார்க்குறாங்கல்ல. சப்போஸ் வந்து இந்த சூர்யாவோட பையன் பப்ளிக் எழுத போகிறாங்கிறான், அவன் வந்து பெரிய பிள்ளை ஆகிட்டா அவன் வந்து பார்க்கும்போது அவன் ஒரு வயசுக்கு வரும்போது இல்லை இவ சாதனா அந்த ரெண்டு பொண்ணில் ஒன்றை கட்டி கொடுத்துட்டா இன்னொன்று கட்ட கொடுக்க போகிறா, இது ரெண்டு எப்படின்னு தெரில, எல்லாம் அதோட ரத்தம் தானே. சப்போஸ் இருந்தாலும் தெருவில் போகும்போதோ பொதுமக்கள்கிட்ட போகும்போதோ சாதனா திருச்சி சாதனா மகன்னு சொல்லும்போது காரிக்கிட்டு எச்சி துப்பும்போது தெரியும். ஆனால் இதுங்களுக்கு அது தெரியுமோ தெரியாதோ, அவங்க குடும்ப வகைரா சொந்த பந்தம் அந்த ஊர்க்காரங்க அவங்களுக்கு தெரியும்ல, ஐயே இந்த நாதாரி முண்டை இந்த ஊர் தான் அப்படிங்கும்போது அந்த ஊருக்கு கேவலம். அப்போது திருத்தப்படுறன்னு எங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அந்த அவங்க தான் திருத்தணும், அது முடியல. இப்போ இது வலைதளத்தில் வந்துட்டு திருச்சி சாதனா திருச்சி சாதனா திருச்சியோட பேரை கெடுக்கிறதுக்குன்னே வந்திருக்கா. திருச்சினாலே அந்த பேருக்கு முன்னாடி திருச்சியை போட்டான். அப்போ திருச்சி திருச்சினாலே திருச்சியை வந்துட்டு வேறு மாதிரி வருது இப்போது கமாண்ட்ஸ்லேருந்து எல்லாமே. ஏன் சாதனா ஐட்டம்னு போட்டுக்கலாம், சாதனா சாக்கடைன்னு போட்டுக்கலாம், இல்லை வேறு எது வேணாலும் போட்டுக்கலாம், பிராத்தல்னு போட்டு நல்ல வருமானம் வருமே. சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா நிறைய வந்து இந்த மாதிரி மேட்ரு விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி தனிப்பட்ட முறையில் இன்பாக்ஸில் வந்துட்டு பணம் போட்டு இவளுக்கெல்லாம் எந்தெந்த இவளுக்கெல்லாம் சுற்றுறாளுங்கன்னு நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இவளுக்கெல்லாம் ஜட்டியும் பாடியும் போட்டுக்கிட்டு அந்த என்னென்னமோ ஊருக்கு போகிறாளோ வீடியோஸ் பண்ணுறாளோ பயலோட சேர்ந்துக்கிட்டு பார்க்குறீங்களே, எல்லாம் மேட்ருக்கு தான், எல்லாம் மேட்ரு பார்த்தாலே தெரியும். ஏன் பப்ளிக்காக ஒருத்தி வீடியோ போடுறா ஜட்டியும் பாடியும் காமிச்சிக்கிட்டு பயலோட ஆடிக்கிட்டு, அப்போ பப்ளிக்காக போடும்போதே அப்போ என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். இப்படிப்பட்ட பிராத்தல் கேஸெல்லாம் வந்தால் உங்கள் ஊர் பக்கம் வந்து வீடியோ எடுத்தாலோ கண்டிப்பாக செருப்பால் அடிங்க, செருப்பால் அடித்து வேலை. இவளுக்கு பாதமெல்லாம் உங்கள் ஊர் பக்கமோ உங்கள் வீட்டு பக்கமோ படவே கூடாது, சரியா? பக்கா ஃப்ராத்தல் இவளுக்கெல்லாம் இந்த பூமிக்கு பாரம் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் உங்கள் சப்போர்ட் வேணும்.
ரெண்டாவது வந்துட்டு இந்த திருச்சி சாதனாலாம் அந்த கோயிலுக்கெல்லாம் போகிற கோயில் பக்கம் வந்தாக்கா அடித்து விரட்டி விட்ருங்க மூதேவியை. அந்த கோயிலில் வந்து புண்ணியம் செஞ்ச ஒரு இடத்துக்கு வரும்போது இந்த மாதிரி தருதலைங்க நாதாரிங்கெல்லாம் கால் வைக்கும்போது அந்த பூமி என்ன ஆகுது? சாக்கடையை வந்து தெளித்த மாதிரி இப்போ கழுவணும். அந்த மாதிரி இந்த நாதாரிங்கெல்லாம் உங்கள் ஊர் சைடில் வந்துட்டு கோயில்லையோ இதுலேயோ வீடியோ போட்டால் அடித்து விரட்டி விட்ருங்க. விளக்க மாத்தாலும் அடிங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காதீங்க, பாரபட்சம் பார்க்காதீங்க. ஏன்னா இவ்வளோ வீடியோஸ் நிறைய இருக்குது. இப்போ யாராவது உங்கள்கிட்ட கேட்டால் ஏன் இதுங்கள்ட்ட வந்து பிரச்சனை பண்ணுறீங்க அப்படி பண்ணால் இந்த வீடியோஸ் தான் பேசும். இந்த வீடியோஸ் இவளுக்கு பண்ணுற அட்டுழியம், அதுவும் செக்ஸுவலாக பண்ண வீடியோஸ் எல்லாமே நிறைய பேர்கிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, எங்கே போனாலும் இவளுகளை வச்சு செய்யுங்க. அதே மாதிரி இந்த நாத நாதாரி முண்டை ஃபேஸ்புக் பேஜில் வந்துட்டு இப்போ ஓடிட்டுருக்கேன். அந்த பேஜுடைய இதுவும் நான் போடுறேன், வாட்ஸ்அப்லேயும் அனுப்புகிறேன். நான் இப்போ ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து இது இவ்வளோ இவ இதுக்குள்ளேயும் வர்றா திருச்சி சாதனா, அதுக்குள்ளே அதிகமாக இருக்கா, ஃபேஸ்புக்கு கெடுத்துக்கிட்டு இருக்கான். அதனாலேயே அவளுக்காண்டியே மேக்ஸிமம் வந்துட்டு இப்போ ஒரு பேஜ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது சும்மா டம்மியாக தான் ஆரம்பிச்சிருக்கேன். அது கொஞ்சம் நாளைக்கு வச்சுருப்பேன், அதுக்கப்புறம் போட்டுருவேன். ஆனால் யூடியூப்பில் இருப்பேன். அந்த பே மண்ணை சாதிக்கு அஃபீஷியல்னு அப்படி ஒரு நான் வீடியோ நான் ஷூட்டிங்கில் உள்ள வீடியோ போட்டிருப்பேன். ட்ராகன் படத்தில் இருக்கு நம்ம பிரதீப்போட போட்டிருப்பேன், நான் கோமாளி படத்தில் இருக்கு அந்த ஃபோட்டோ இருக்கும். நீங்கள் மண்ணை சாதிக்கு அஃபீஷியல்னு அந்த பேஜில் போயிட்டு ஃபாலோ பண்ணுங்கள், அதுலேயும் வீடியோஸ் வரும். ஏன்னா அதில் வந்துட்டு அவளுக்கு அங்கே தான் அடி கொடுக்கணும், எங்கே ஃபேஸ்புக்கில். அதுக்காக அது நம்ம யூடியூப்பில் பண்ணுறது நம்ம எப்பொழுதும் பண்ணுற மாதிரி தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் நீங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் படித்தேன், ஒரு கமாண்டு கூட அவ்வளோளுக்கு சப்போர்ட்டாக கிடையாது. அப்போனா பார்த்துக்கோங்க, அப்போ எல்லாருடைய மனசுலேயும் வைத்தறிச்சலுடைய சாபமும் அங்கே கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே சாபம் கூட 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 என்ன ஆகுதுன்னா அவளுக்கு முக்கியமாக கண்டிப்பாக இந்த வாழ்க்கையில் பெரிய அடிபடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கண்டிப்பாக நான் இப்போ இது உங்களுக்காக தான் இந்த வீடியோ, அந்த முண்டைகளுக்காக நான் போட்டுக்கிட்டு இருப்பேன், விடமாட்டேன். நான் கொஞ்ச நாள் இப்போ என்ன நினச்சிட்டு மண்ணை சாதிக்கு வந்துட்டான், மறுபடியும் நம்மளை வச்சு சம்பாதிப்பான் அந்த மூதையை அப்படி நான் சம்பாதிக்கணும்னு நினச்சி நான் எப்போயோ வீடியோ போட போட்டு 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 எடுத்திருப்பேன். இவ்வளோ நாள் நான் சும்மா இருந்திருக்க மாட்டேன், சரியா? அதனால தான் நான் இதையும் சொல்லிக்கிறேன். வந்துட்டேன்னே இனிமேல் பாருங்கள். எனக்கு அது இன்னொருத்தி பேர் வேறு குட்டிமா குட்டிமான்ட்டு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு எந்த வீடியோஸாக இருந்தாலும் சரி கரெக்டாக ரொம்பலாம் அனுப்ப வேணாம். என்ன முக்கியமாக இதில் எது தப்பு இருக்குதுன்னு பார்த்து அனுப்புங்க, அதை நான் பேசிக்கிறேன். இது வாட்ஸ்அப் நம்பரு மேலே போடுறோம். ஓகேவா? உங்களுடைய ஆதரவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பேன். வந்துக்கிட்டே இருப்பேன்னா இந்த நாதாரிங்க அடங்குற வரைக்கும் வந்துக்கிட்டு இருப்பேன். ஓகேவா? I love you. இடையில இடையில நல்ல விஷயங்களும் போடுவேன், அதையும் பாருங்கள், அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய நல்ல விஷயமாக போடக்கூடிய நபர்களுக்கும் உங்கள் இது பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்களும் யூடியூப் ஆரம்பித்து அதில் வந்துட்டு நீங்களும் நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல திறமைகள் அதையும் போடுங்க. எந்தெந்த நாதாரி முண்டையோ பிரார்த்தல் பண்ணுற கேஸெல்லாம் சம்பாதிக்கும் போது நீங்களாம் ஏன் அப்படி இருக்கீங்க? ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, நல்ல விஷயமா போடுங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். போக போக நீங்கள் போட்ட கண்டென்ட்டில் வச்சு தான் நல்லபடியாக ரீச் ஆகும். நானும் சப்போர்ட் பண்ணுவேன். ஓகேவா? வெயிட் பண்ணுறேன். Bye. I love you to all. Support me.